இதெல்லாம் நீ தானே சொல்லிக்கிட்டு இருந்த நேரம் வரைக்கும்.
ஆனா என் பொண்டாட்டி அந்த சோத்து பானையோட அப்படியே வச்சு சோத்து பானையில குழம்பு ஊத்தி சாப்பிடுவா. பட்டவன் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்க. ஒரே ஒரு வார்த்தை தான், எப்ப வருவீங்க? ஹலோ, சொல்றா மாப்ள. அப்படியா? சரி மாப்ள, சரி மாப்ள. பொண்ணு எந்த ஊரு? என்ன மாப்ள இப்ப திடீர்னு கல்யாணம் என்ன அப்படின்னா உனக்கு அவசரம்? ஆ? கல்யாணம் பண்ணா நீ சந்தோஷமா இருக்க முடியுமாடா? இப்ப நல்லா ஜாலியா திர்ற, ஏன் இப்ப கல்யாணம் பண்ணி அவசரப்படுற? நான் கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமா இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? இல்லை, வெளியே நான் அப்படித்தான்டா இருப்பேன், உள்ள எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான்டா தெரியும். என்ன கஷ்டமா? டேய், கல்யாணம் பண்ணாவே கஷ்டம் தான்டா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஆமா, கல்யாணம் பண்ணா ஃபேன்ல கயிறை மாட்டி, கயிறை கெட்டி கழுத்துல அந்த கயிறை மாட்டி நின்றுகிட்டே இருக்கிற மாதிரி தான் கல்யாணம்.
தூக்கு மூடி சாவு இல்ல சொல்றேன் கேளு. இந்த
பயமுறுத்துறங்கெல்லாம் சொல்லல மாப்பிள்ள, உண்மை அதுதான். நீ இப்ப பேச்சுலரா இருக்க, நீ நினைச்ச இடத்துக்கு போகலாம், நினைச்ச இடத்துக்கு வரலாம். எத்தனை மணிக்கு நீ வீட்டுக்கு வருவ, எப்ப வேணாலும் வந்துக்கிறலாம். ஆனா நீ கல்யாணம் பண்ண ஒரே ஒரு வார்த்தை தான், எப்ப வருவீங்க?
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
எப்ப வருவீங்க? அவ்வளவுதான். யாரு என் முன்னாடி கேட்க மாட்டாளா? போடாடே, நானா 6 மணிக்கு மேல எங்கேயுமே போறதில்ல. நீலாம் சாப்பாடை தட்டுல போட்டு சாப்பிடுவ. ஆனா என் பொண்டாட்டி அந்த சோத்து பானையோட அப்படியே வச்சு சோத்து பானையில குழம்பு ஊத்தி சாப்பிடுவா. நீலாம் சொல்லிக்கிற. ஆமா மாப்பிள்ள, அவ்வளவு கஷ்டம். கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி கொண்டு போறது அவ்வளவு கஷ்டம்.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
உனக்கு தெரியாதா? நான் வெளியே அப்படி வெளியே வந்து சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டிக்கிறேன், அவ்வளவுதான். ஆமா மாப்பிள்ள, நிம்மதியா ஒரு படத்துக்கு போக முடியாது. நீ எப்ப கடைசியா படத்துக்கு போன? 4 நாளைக்கு முன்னாடி போனேன். நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி போனது, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி போனது. அது நம்ம போனது, நம்மளாம் பசங்களா போனது. அதுக்கப்புறம் தேட்டர் வாசலை பார்க்கறதோட சரி, உள்ள போய் படம்லாம் பார்க்கறது இல்லை. ஏன்னா தனியா போறதுக்கெல்லாம் இங்க இதே கிடையாது மாப்பிள்ள. நீ வந்து கல்யாணம் பண்ணாத, இப்போதைக்கு நீ கல்யாணம் பண்ணாத. கல்யாணம்ன்றது உன் தலையில நீயே ஒரு டிப்பரை கூட்டிட்டு போய் மண்ணள்ளி நீயே அதுல தலையில போட்டுக்கிறது சமானம்.
வாய் ஜாஸ்தி.
பட்டவன் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்க. இல்லை வேஸ்ட்டுடா. நானா இந்த கல்யாணம் பண்ணி அவ்வளோ சித்திரவதை வர்றேன். காலைல எந்திரிச்சதுல இருந்து வேலைதான். நீ என்னைக்காச்சும் ஒரு தட்டை சாப்பிட்ட தட்டை எடுத்து வச்சிருப்பியா? ஆனா பாத்திரத்தை போல நான் தான்டா கழுவுறேன்.
அம்மா, எல்லாத்தையுமே தான் அவ சாப்பிட்டதுமே நான் தான் கழுவுறேன். துணிமணி ஃபுல்லா யார் துவைக்கிறது? நான் தான் துவைக்கிறேன். எல்லா வேலையும் ஒரு வேலை பார்க்க மாட்டா மாப்பிள. ஆமா, போன் நோண்டுல அவ்வளவுதான், டிவி பார்ப்பல, சமைப்பல, அவ்வளவுதான். மற்ற வேலை ஃபுல்லாமே நம்ம தான் பார்க்கணும். உனக்கு எதுவுமே தெரியாதா மாப்பிள்ளை? இப்பயே பழகிக்க. கல்யாணம் பண்ண போறேன்னா பழகிக்க. கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நல்லா வெளியே வந்து நல்லா இருப்பாளுங்க. அப்படியே என் புருஷன் தான் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. வீட்டுக்குள்ள வந்தாதான் தெரியும், வெள்ளக்கமாத்து கட்டையிலேயே அடிப்பாளுங்க.
கண்ணாடி.
அப்படியா மாப்பிள்ள? சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள. சந்தோஷமியா, சந்தோஷமியா. பொண்ணு எந்த ஊரு?
எங்க அப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சரியா சரியா சரியா. அதனால ஒண்ணும் இல்லையா. அந்த கல்யாணம் வேகமா கல்யாணம் பண்ணியா, அப்ப தாயா கல்யாணம் பண்ண தாயா வாழ்க்கையோட அர்த்தம் தெரியும். இந்த மாப்பிள்ள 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 ஆமா, கல்யாணம் பண்ணா தாடா உன் வாழ்க்கைய ஆரம்பிக்குது. நானா கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சேன், எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எதுவுமே கிடையாது. ஆமா, நிம்மதியா கல்யாணத்துக்கு அப்புறம் தானே நல்லா இருக்கும். ஆமா, நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னா உனக்கு கஷ்டமே இருக்காது, நீ பாட்டுக்கு இருக்கலாம். ஆம், பொண்டாட்டின்ற ஒருத்தன் வீட்டுக்கு வந்தா தாண்டா வாழ்க்கையே ஃபுல்ஃபில் ஆகும்.
நக்கல்யா அவனுக்கு.
எனக்கெல்லாம் என் ஒய்ஃப் எப்போ வந்தாலோ அப்பதான் என் வாழ்க்கையே பிரகாசமாச்சு. ஆமாடா அம்மா, நான் என் ஒய்ஃபுக்கு வார வாரம் எங்கனாச்சும் நாங்கள் வெளியே போயிடுவோம். அம்மா அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். என்னடா வாங்கிட்டு உட்காரேன். இந்தா இந்தா இங்கே தான்டா. ஆ சரி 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 சரி. ஏய் வேகமா கல்யாணத்தை பண்ணு மாப்பிள்ள. நான் மாப்பிள்ள கல்யாணம் இரு. ஆ ஆ, சரி சரி சரி. மாப்பிள்ள கண்டிப்பா கல்யாணத்துக்கு எல்லாருமே வந்துருவான் மாப்பிள்ள. ஆ சரி மாப்பிள்ள. அக்கா ஏ எல்லாருமே வந்துருமியா. நீ கல்யாணத்தை டக்குன்னு பண்ணியா, கல்யாணத்தை பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகணும். நீ எல்லாம் சந்தோஷமா இருக்க நீயா. ஆ கல்யாணம் பண்ணிட்டேன்னா ஆ சரியா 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 ஆ சரியா. என்ன கூப்பிட்டுட்டே இருக்க? மாப்பிள்ளைய கல்யாணத்துக்கு இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து உட்காரு.
என்னமோ பேசிட்டு இருந்த.
கல்யாணம் மாப்பிள்ளை கல்யாணமா? சரி, அதே பொண்ணு பார்த்துட்டேன் மாமா. கூடிய சீக்கிரம்.
ஒரு குண்டா சோறு யாரோ திம்பாங்கன்னு சொன்னியே, அது யாரு?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஏ லூசு, ஒரு குண்டா சோறு காய்ச்சனா கல்யாணத்துக்கு போதுமா மாமான்னு. ஒரு வட்ட சோறு ஆச்சுன்னா எப்படி பத்தும்? அத்தனை பேர் வருவாங்களே. ஆ?
பாத்திரம் நீ தான் விளக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த.
ஐயோ மாமா, சமைக்கிற பாத்திரம் ஃபுல்லா இப்ப கல்யாணத்துக்கு வந்து சமைச்ச பாத்திரத்தை ஃபுல்லா விளக்குறதுக்கு ஆள் தெரிஞ்சவங்க யார் இருக்காங்களா மாமான்னு கேட்டேன். அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ எல்லாத்தையுமே தப்பு தப்பா நினைச்சிட்டு வந்துகிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க.
தேட்டர் பக்கத்தே நீ போகல 5 வருஷமா.
தேட்டருக்கா?
ம்.
ஏ அப்படி தேட்டருக்கு போகையில பாத்துட்டாங்களா வீட்டுல, அதனாலதான் இவ்வளவு அவசரமா ஏற்பாடு பண்ணிட்டாங்களா கல்யாணத்துக்கு. அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் தேட்டர்ல நான். ஐயோ ஐயோ, அவன் கல்யாணத்தை சொல்லி
நான் குடும்பக்காரியா?
கொடுமையா?
கொடுமைக்காரியா? உன்னை சித்திரவதைப்படுத்துறனா?
இல்லையே, யார் சொன்னதெல்லாம்?
இதெல்லாம் நீ தானே சொல்லிக்கிட்டு இருந்த நீ வரைக்கும்.
ஓ லூசு, ஏன் இப்படி பேசுற? குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா, என் ஒய்ஃப் மாதிரி குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா கல்யாணம்.
பிராடு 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 பிராடா பேசாதடா நாயே. இவ்வளவு நேரம் நீ பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் ஒரு குண்டா சோறு திங்கிறேன், நீ தேட்டர் பக்கத்தே போனதில்ல. உன்னை கொடுமைப்படுத்துறேன் நானு.
ஏய்,
எத்தனை விதத்துல சொல்லிட்டு திடீரப்படி
நான் நினைச்சது நடந்துருச்சு. நான் நினைச்சேன் ஒரு வாரமா உனக்கு யாரோ செய்வனம் வச்சிருக்காங்க.
என்ன நினைச்ச?
ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
அதை நான் உறுதியா சொல்லுவேன், உனக்கு யாரோ செய்வனம் வச்சிருக்காங்க. இல்லாட்டி நீ இப்படி பேச மாட்டேடா தங்கம். ஐயோ, நான் அதை யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
அப்ப பேசுனது நீ இல்ல,
ஏன் நான் அப்படி பேசவே இல்லடா. உன்னை நான் குறை சொல்லி எதுவும் பேச முடியுமா?
காதார கண்ணால பார்த்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
எங்க இருந்து கேட்ட?
இங்கதான் நின்று கேட்டேன்.
இருக்கிறதுலயே அந்த மூளை சனி மூளை, அதுதான் உன்னை. ஐயோ அப்பா, நான் எங்க போய் இவளை சரி பண்ணுவேன்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஐயோ, இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாளே.
பிராடா பேசாத, இங்க என்ன கேட்காதா? நீ பேசுறது எல்லாமே கேட்டுச்சு. ஏன் இப்படி பண்ற?
ஏன் நான் எது?
எத்தனை விதத்துல இப்படி சொல்லிட்டு தரேன்? உன்னை கொடுமைப்படுத்துறேனா? உன்னை சித்திரவதைப்படுத்துறேனா?
ஏய், நான் அப்படி என் வாயில இருந்து இந்த நாக்குல இருந்து அந்த வார்த்தை வந்திருக்குமா? இங்க பாரு.
ஒரு குண்டா சோறு திங்கிறேனா? நான் இவ்வளவுதான் சாப்பிடுவேன், இதுவுமே ஒவ்வொரு நாள் சாப்பிட மாட்டேன்.
ஏன் நான் அப்படி சொல்ல?
என்னென்ன சொல்ற? இவன் சொன்ன மாதிரி எத்தனை விதத்துல சொல்லியிருக்கார். சீ, உடைய
ஏன் இதுக்கே, ஏன் இதுக்கே நீ இதாகுற?
விடுறா கையா.
ஏன் நான் அப்படி சொல்லலடா. ஏன் கல்யாணம் பண்ணா தாண்டா. ஏய் வாங்கிட்டு வா, நீ உட்கார். கல்யாணம் பண்ணா தாண்டா வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும். கல்யாணம் பண்ணா தாண்டா ஒய்ஃப் தாண்டா நம்ம அவ்வளவு அப்படி சொன்னேன்டா. உன் காதுல
கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ மாத்தி மாத்தி பேசாத பிராடுக்காரன் நாயே பரதேசி.
செல்வி, செல்வி,
நீ தாண்டா ஒரு சடி ஒரு சடி சோறு திங்கிற நாய், நீ தாண்டா எரும மாடு.
நம்மளை பிரிக்க யாரோ வேலை பாக்குறாங்க செல்வி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது நீ தான்.
நம்மளை இங்க பாரு, நீ இதா பேசாத. நம்மளை பிரிக்க வேலை நடக்குது. நான் அப்படி மாமா என்னடா நீ என் தங்கண்டா.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
கைய விடுறா பொய்க்கோழி நாயே.
ஏய், நான் எதுக்கு நான் போய் சொல்லணும்?
ஒரு குண்டா சோறு திங்கிறேன்னு உன்கிட்ட சொல்ற எத்தனை பேத்துக்கு இனி யாரும் காத்தா பரவி இருக்காது.
ஏய், எதுக்கு அழுகுற? ஏன் நான் அப்படி சொல்லல, அதுக்குலாம் எதுக்கு அழுகுற?
நான் என்ன அவ்வளவு சோறா திண்டேன்?
ஏன் அப்படி சொல்ல? அவன் அங்க இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்களுக்கு எவ்வளவு மாமா சோறு காய்ச்சணும்னா.
நீ இரு, நீ இரு. பிராடு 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 வாயை திறந்தாலே பொய் பொய் பொய். சனியனே பீட உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு போடு சனியனே.
ஏய் ஏன் இங்க வாடா, அவன் தானே திருப்பி கூப்பிடுறான்.